தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்து ஒரு 3 ஏக்கரா 60 சென்ட் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. அந்த தோட்டம் எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் சிறுவலூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து மண் தடம் தான். இது பஞ்சாயத்து தடம். தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி தூரத்தில் பஞ்சாயத்து தடத்தில் இது அமைஞ்சிருக்குதுங்க இந்த காடு. இப்போ இந்த செம்மண் புழுதி தெரியுதுல்ல, புழுதிக்காடு, இதுதான் நான் பார்க்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அக்னி மூலை மட்டும் கொஞ்சம் கட்டான மாதிரி வருது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நாம் அக்னி மூலை ஏரியாவில் தான் இருக்கிறோம். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா காடெல்லாம் ஒரே நேருக்கு நேர் தாங்க. பாருங்க, இதில் தான் நம்மளுக்கு பைக்கு நிற்கிதுல, ஒரு பெரியவர் நடந்து போகிறாருல, அதான் தடம். தடம் வந்து அப்படியே வந்து வடக்கு போய்க்குது. நம்மளுக்கு வந்து இதுதான், இதிலிருந்து அப்படியே நேராக வந்து இந்த பெரிய வாழையெல்லாம் போட்டுக்கிறாங்களா, அதெல்லாம் சேர்த்து தாங்க 3 ஏக்கர் 60 சென்ட்டு. இப்போ தென்னம்பிள்ளை பார்த்தீங்கன்னா ஒரு 300 மரமாட்டம் வச்சுக்கிறேன். 250 உள்ள வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அப்புறம் வாழை வந்து சில செவ்வாழை போட்டு விட்டு எல்லாம் சொட்டு நீர் இழுத்து போட்டு வச்சுக்கிறாங்க. தென்னை வந்து புதிய வச்சுக்கிறாங்க. பெரிய மரமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா காடு வந்து நல்லா செம்மண் தான், எந்த குறையும் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடியாட்டம் வருங்க காட்டினுடைய அகலம். இதுக்கு தண்ணி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 HP service, அது போக ஒரு போரு, இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. எல்லாம் சொட்டு நீர் தான் போட்டுக்கிறாங்க. போரில் வந்து நல்ல தண்ணி. நிலக்கடலை போட்டு விட்டு அதெல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து தென்னம்பிள்ளையும் வச்சுக்கிறாங்க, கீரையெல்லாம் வச்சுக்கிறாங்க. நம்ம இன்னும் ஒரு வீடியோவில் கூட கீரை பார்க்கல. போய் கீரை பார்த்துடலாம் வாங்க. எந்த வேலை கிடச்சாலும் இது முதல்ல கீரை தான் முக்கியம். பாருங்க, இது ஒரு ரகம். இது என்ன கீரை? பண்ணைக்கீரையா தொய்யக்கீரையா ஏதோ ஒரு கீரை. இது வந்து செங்கீரை. செங்கீரை, தண்டு கீரை. இது ஒரு கீரை, இது ஒரு தண்டு கீரையாட்டிருக்குது. இப்படி ரக ரகமாக எல்லாம் போட்டுக்கிறாங்க. அப்புறம் வந்து இது என்னமோ போட்டுக்கிறாங்க காட்டுக்காரருக்கு பிடிச்சதெல்லாம். ஒரு போர் ஒன்று இருக்குது, இன்னும் அது சர்வீஸ் இல்லை. இதுதான் போரு. ஒரு காட்டுக்காரர் தங்கியிருக்கு சின்னதாக ஒரு செட்டு ஒன்று போட்டுக்கிறாரு. நம்ம குபேர மூலை பார்த்து அப்படி சுற்றி வரலாங்க. காடு வந்துங்க கொஞ்சம் மேசருவாக தான் இருக்குது. மேற்கு சரிவில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதி எல்லாமே வந்து ஃபுல்லாக வாழைங்க. இந்த வாழைக்குள்ளையுமே அந்த தென்னம்புள்ள இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. எல்லாம் மொந்த வாழை தான் போட்டு வச்சுக்கிறாங்க. தண்ணி ஊற்றுதுங்க. தண்ணி எல்லாம் சப்ளையில் தான் இருக்குதுங்க. காடு வந்துங்க ஒரு செவ்வாய் டைப்பில் நல்லா நேருக்கு நேராக தான் இருக்குதுங்க. இது கிராஸ் எல்லாம் இல்லை. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலை. இதுதாங்க குபேர மூலையும் கட்டாகல, நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இதிலிருந்து வந்து அப்படியே ஒரு நம்ம வந்து அக்னி மூலையிலிருந்து வந்தோம். இது குபேர மூலை, குபேர மூலையிலேருந்து வாயு மூலை அப்படி போகிறோம். மண் வந்துங்க செம்மண் சரளி மண் மாதிரி. மேல் மண் பார்த்தா அப்படி தெரியுது, ஆனால் ஃபுல்லாக வந்து செம்மண் தாங்க. நல்ல மண். வாழையெல்லாம் பயங்கரம். வாழை, தென்னை இதெல்லாமே வந்துங்க நல்லா சிறப்பாக வருங்க. இந்த மண்ணுக்கு செம்மண் சரளைக்கு நல்லா வருங்க. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான வாய் மூலை பகுதி. இந்த உலகத்துக்கு அப்படின்னு வாழை மட்டும் தனியாக, இந்த பக்கம் வாழை, முன்னாடி வந்து எல்லாம் சோளம் போட்டு வந்துச்சு. இப்போ நம்ம வாய் மூலையிலிருந்து அப்படி ஜாமூலை பகுதிக்கு போகிறோம்.
காடெல்லாம் கிராஸெல்லாம் இல்லைங்க, நல்லா இருக்குது. வாழையெல்லாம் நல்லா இருக்குதுங்க. காடு வந்து சொட்டு நீரெல்லாம் போட்டு நல்லா சிறப்பாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. அப்பப்போ ஆள் விட்டு இந்த இடத்த நல்லா அறுத்துட்டு வர்றாங்க. ரன்னிங்கில் இருக்கிற போரு முன்னாடி இருக்குது, பார்த்துக்கலாங்க. இதாங்க இப்போ ரன்னிங்கில் இருக்கிற போரு. இது சர்வீஸு, 10 HP service. இப்படி தாங்க அமைஞ்சிருக்குது இந்த காடு. 3 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. நம்ம சிறுவலூர் ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. இதுதாங்க நம்ம இந்த குச்சிக்கிழங்கு போட்டோம் சொல்ல, இதுதான் ஜலமூலை. இந்த காட்டுக்கு உண்டான ஜலமூல பகுதி இதுதாங்க. ஜலமூலை நல்லா இருக்குது, ஒன்றும் கட்டாகலை. பாருங்க, இந்த ஜலமூலை நிற்கிறோம். எல்லாம் ஒரே நேருக்கு நேர் தாங்க, நல்லா இருக்குது பூமி. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை விலை வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாரு. அதிலிருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த நிலம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிலம் தேவைப்படுற பட்சத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஒரு வாட்டி பாருங்கள். பிடிச்சா மட்டும் பேசலாம், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.